ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா வந்த உடனே பரதநாட்டியம் ஆடி எல்லாம் செய்து போட்டு அவருக்கு போய் கை கொடுத்து அவரோட படம் எடுக்க அவர் பிள்ளைகளை கையில பிடிச்சி இழுத்து கிட்ட பிடிச்சு கொண்டு அணைஞ்சு பிடிச்சு கொண்டு படம் எடுக்கிறார். அடுத்தது இன்னொரு ஆள் வந்து சாய்ஞ்சு பிடிச்சு கொண்டு செல்வி எடுக்கிறான். அடுத்தவன் வந்து அங்கே ரெண்டு செல்வி எடுக்கிறான். இது உங்களுக்கு அவமானமா தெரியலையோ? ஆணான் தான் பெண் பெண் தான். எங்களுக்கு ஒரு கௌரவம் ஒன்று இருக்கு. அந்த கௌரவத்தை பாதுகாக்கிறது எங்களோட கடமை. இன்றைக்கு நாங்கள் இன்னும் ஒரு படிக்கல் வந்து ஒரு பிள்ளை இங்கே மாதிரி கையில பிடிச்ச உடனே செருப்பால கட்டி அடிக்கிறோம், கேவலமா பேசுகிறோம், பொறுக்கியன்றீர்கள். அப்ப இது உங்களுக்கு நாகரிகமா தெரியுதோ? அது நான் இதுதான் உங்களோட நாகரிகம் நினைக்கிறீங்களோ? தமிழன் தமிழ் என்ற பண்பாடு, தமிழ் என்ற கௌரவத்தோட இருக்கணும். நாங்கள் ஆடலாம், பாடலாம், அதை அவரை வரவேற்கலாம், அவருக்குரிய கௌரவத்தை நாங்கள் செய்யலாம். அதுக்காக அவரோட போய் சாய்ந்து கொண்டு படம் எடுக்கிறதும் செல்வி எடுக்கிறதும், அவரோட கிட்ட போய் கை கொடுக்கலாம், அவர் கையில பிடிச்சி அணைச்சு வச்சு கொண்டு படம் எடுக்கிறார். அது எங்களுக்கு கஷ்டமா இருக்கு, உங்களுக்கு எப்படி இருக்கோ எங்களுக்கு தெரியாது. எங்களுக்கு கஷ்டமா இருக்கிற பார்க்க. ஏன்னு சொன்னா எங்களுக்கு தமிழ் உணர்வு, தமிழ் உணர்ச்சி எங்கள்ட்ட எல்லாம் இருக்கு. அது உண்மையின்படி இதுகளை தயவு செய்து இப்படியாக வந்த இதில் நீங்கள் வரவேற்கும் அவரை வரவேற்கலாம், எல்லாம் செய்யலாம். ஆனால் உண்மையின்படி இப்படியாக வந்த இதுகளை தவிர்த்துக் கொள்ளணும் நாங்கள். ஏன்னு சொன்னால் தமிழர் தமிழாக இருக்கணும், தமிழற்ற கௌரவம், தமிழற்ற பண்பாட்டை, கலை கலாச்சாரத்தை நாங்கள் பாதுகாக்கணும். அப்போ இந்த வழியில வந்து உண்மையின்படி எங்களுக்கு கஷ்டமா இருந்தது. எனக்கு பட்டதை நான் சொல்லியிருக்கிறேன். இனிமேல் தன்னை எங்களோட மக்கள் நாங்கள் வந்து கௌரவமாக இருக்கணும்னா எங்கள் இந்த இது.